ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் அரிசி கிச்சடி தாங்க பண்ண போகிறோம். முக்கால் கப்பு அரிசி, அரை கப்பு துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு வெங்காயம், பீன்ஸு, தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, ஒரு மூணு கிராம்பு, மூணு பட்டை, அதில் ஒரு சின்ன கேரட்டு கட் பண்ணி வைக்க போகிறேன். இதுதாங்க இன்றைக்கி டிஷ்ஷு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த முக்கால் கப்பு அரிசியை மிக்சி சாரில் போட்டு, இந்த பருப்பு அரை கப்பு பருப்பு இதில் போட்டு, கொஞ்சம் ஜீரகம் இதை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குவோம். நம்ம எடுத்து வச்ச அரிசி, பருப்பு, ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக கொர கொரன்னு கொர கொரன்னு உப்புமாவுக்கு மாதிரி அரைச்சி வச்சாச்சுங்க. கொஞ்சம் கேரட் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த முந்திரி பருப்பை வந்து நம்ம லாஸ்ட்டாக நெய் ஊற்றி வறுக்கணும். இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை பற்ற வச்சாச்சு. அதுக்கு தேவையான ஆயிலை ஊற்றிக்குவோம். ஆயில் சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம கடுகு சேர்த்துக்குவோம். தேவையான கடுகு கடுகு பொரியுது. அடுத்தது வந்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். தேவையான கருவேப்பிலை, தேவையான பச்சை மிளகாய், அடுத்தது வந்து வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். தேவையான வெங்காயம், இது எல்லாத்தையுமே நல்லா போட்டு வதக்கிக்குவோம். அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு மூணையும் சேர்த்துக்குவோம். இதில் வந்து அந்த எடுத்து வச்ச பட்டை கிராம்பை சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. நம்ம வந்து இப்போ தக்காளியை சேர்த்துருவோம். இதில் வந்து தேவையான உப்பு சேர்த்துருவோம். டேஸ்ட்டு பார்த்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், மல்லித்தழை இருந்தால் நீங்கள் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நான் மல்லித்தழை சேர்க்கலை. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். அதே மாதிரி பச்சை பட்டாணி இருந்துச்சுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். நான் இந்த கப்பில் தான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இந்த கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்களும் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப்பு தண்ணி.
ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் உப்பு வேணால் உப்பு சேர்த்துக்குங்க. அப்படியே மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிருந்த பிளேட்டை திறந்து பார்த்துருவோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த அரைச்சி வச்சிருந்த அரிசியை வந்து இந்த தண்ணியில் சேர்த்துருவோம். நல்லா மஞ்சள் வாடெல்லாம் போன பிற்பாடு இந்த அரிசியை சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துருவோம். நட்டி கட்டி விழுவாமல் கிண்டி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இல்லை அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை அப்படியே வேகட்டும். நம்ம இந்த பக்கம் ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த கரண்டியை அடுப்பில் வச்சுருவோம். கரண்டி அடுப்பில் வச்சாச்சு. அதில் வந்து தேவையான நெய்யை சேர்த்துக்குவோம். தேவையான நெய் சேர்த்தாச்சு. நெய் காஞ்சதும் இந்த முந்திரி பருப்பை வந்து அதில் சேர்த்துருவோம். நல்லா நெய்யில் வறுத்து, நீங்கள் சட்டியில் கூட வறுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கம்மியாக செய்கிறேன் அப்படிங்கிறனால கரண்டியில் வறுக்கிறேன். நல்லா முந்திரி பருப்பு வறுத்ததும் நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். முந்திரி பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த கிச்சடியில் சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு கலர் கலரிக்குவோம். நெய் சேர்க்கவும் நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஒரு சூப்பரான கிச்சடி ரெடி. அரிசி மாவு கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான அரிசி மாவு கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இதை இப்படி கரண்டியில் எடுத்து அழகா சூப்பரான ஒரு சுவையான ஒரு அருமையான அரிசி மாவு கிச்சடி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இட்லி தோசை கொடுக்கறத விட இந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். Reetha folk Marley YouTube channel பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னொரு வித்தியாசமான டிஷ்ஷில் சந்திப்போம். பாய் பாய்.